வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் வாணியம்பாடி மட்டக்கார தெருவில் வீடு வீடாக சென்று தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சாரத்தின் போது பேசிய கதிர் ஆனந்த், 2 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தருவதாக போலியான வாக்குறுதிகளை தந்து பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்ததாக கூறினார். கடந்த தேர்தலில் தான் ஜெயிப்பேனா தோற்பேனா என்ற நிலை இருந்ததாகவும், அப்போது வாணியம்பாடி தொகுதி மக்களின் ஆசீர்வாதத்தால் தான் நாடாளுமன்றத்துக்கு சென்றதாகவும் பேசினார்.
நான் வாணியம்பாடி, நான் வேலூர் பாராளுமன்றத்தை நான் சார்ந்தவனாக இருக்கிறேன். எனக்கு வாணியம்பாடி, வேலூர், அதே போல ஆம்பூர் ஆகிய பகுதியிலெல்லாம் இஸ்லாமிய சகோதரர்கள் வாக்கோடு தான் நான் ஜெயிச்சு வந்திருக்கேன். எனக்கு வாழ்வு கொடுத்து மரியாதை கொடுத்து என்னை பாராளுமன்றம் அனுப்பி வைத்தது இஸ்லாமிய சகோதரரோட ரத்தம், அவங்க வேர்வை தான். ஆகையால இந்த கொடுங்கோல் சட்டத்தை பாராளுமன்றத்துல நிறைவேற்ற விடமாட்டேன்னு குரல் கொடுத்தேன். உங்கள் வாக்கு நம்ம சகோதரத்துவத்தை காப்பாற்றக்கூடிய நம்ம உதய சூரியனுக்கே என்று வேண்டிக் கொண்டு உங்கள் வாக்குகளை செலுத்த வேண்டும். செலுத்தினால்தான் இந்த தமிழ்நாட்டு அரசுக்கு என்னைக்கு நாம் துணையை காட்ட முடியும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.